இன்ட்ரெஸ்டிங்கான சில குவிஸ் கொஷின்ஸை ஆன்சர்ஸோட பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, உலகின் மிகவும் அமைதியான நாடாக அறிவிக்கப்பட்டுள்ள நாடு எது? உலகின் மிகவும் அமைதியான நாடாக அறிவிக்கப்பட்டுள்ள நாடு எது? Option A Ireland, option B Iceland, option C Greenland, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி நெதர்லாந்து. கேள்வி என்னன்றதை இன்னொரு பக்கம் பார்க்கலாம், இன்னொரு தடவை பார்க்கலாம். உலகின் மிகவும் அமைதியான நாடாக அறிவிக்கப்பட்டுள்ள நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஐஸ்லாந்து. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மத்திய கிழங்கு பயிர்கள் ஆராய்ச்சி நிறுவனமானது எங்கு அமைந்துள்ளது? மத்திய கிழங்கு பயிர்கள் ஆராய்ச்சி நிறுவனமானது எங்கு அமைந்துள்ளது? Option A Bengaluru, option B Thiruvananthapuram, option C Chennai, option D Bhopal. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். மத்திய கிழங்கு பயிர்கள் ஆராய்ச்சி நிறுவனமானது எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் திருவனந்தபுரம். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவில் அதிக எண்ணிக்கையிலான வேளாண் கடன்கள் நிலுவையில் உள்ள மாநிலம் எது? இந்தியாவில் அதிக எண்ணிக்கையிலான வேளாண் கடன்கள் நிலுவையில் உள்ள மாநிலம் எது? Option A Maharashtra, option B Karnataka, option C Andhra Pradesh, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி தமிழ்நாடு. கேள்வியை இன்னொரு முறை பார்க்கலாம். இந்தியாவில் அதிக எண்ணிக்கையிலான வேளாண் கடன்கள் கடன்கள் நிலுவையில் உள்ள மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் தமிழ்நாடு. அடுத்த கேள்வி, இன்னைக்கான நாலாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். புவிசார் குறியீடு பெற்ற சிக்கரி மர கைவினை பொருட்கள் எந்த பகுதியை சேர்ந்தது? புவிசார் குறியீடு பெற்ற சிக்ரி மர கைவினை பொருள் எந்த பகுதியினை சேர்ந்தது? Option A Jammu and Kashmir, option B Ladakh, option C Goa, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி ராஜஸ்தான். புவிசார் குறியீடு பெற்ற சிக்கரி மர கைவினை பொருள் எந்த பகுதியை சேர்ந்தது? கேள்விக்கான சரியான பதில் ஜம்மு அண்ட் காஷ்மீர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். புவி அழகி இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பட்டத்தை வென்றவர் யார்?
புவி அழகி இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பட்டத்தை வென்றவர் யார்? Option A Vanshika Parmar sorry Vanshika Parmar, option B Priyan Sain, option C Tejaswini, option D Praveena Anjana. புவி அழகி இரண்டாயிரத்தி இருபத்தி புவி அழகி இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பட்டத்தை வென்றவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் பிரியன் சைன். இன்னைக்கான ஆறாவது கேள்வி, இந்தியாவின் நிலவு மனிதன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆறாவது கேள்வி இன்னொரு முறை என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவின் நிலவு மனிதன் என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Vikram Sarabhai, option B Mylswamy Annadurai, option C Sivan, option D A P J Abdul Kalam. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இந்தியாவின் நிலவு மனிதன் என்று அழைக்கப்படுபவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் மயில்சாமி அண்ணாதுரை. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு போர்லாக் ஃபீல்ட் விருதினை வென்ற இந்தியர் யார்? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு போர்லாக் ஃபீல்ட் விருதினை வென்ற இந்தியர் யார்? Option A Swathi Nayak, option B Swati Sharma, option C Renu Khanna Chopra, option D Chanda Nimkar. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு போர்லாக் ஃபீல்ட் விருதினை வென்றவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஸ்வாதி நாயக். அடுத்த கேள்வி, எட்டாவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி, லோனாக் ஏரி எங்கு அமைந்துள்ளது? இன்னைக்கான எட்டாவது கேள்வி, லோனாக் ஏரி எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான options: option A Tripura, option B Sikkim, option C Manipur, option D Assam. Lhonak ஏரி எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் சிக்கிம்.